செல்ல குழந்தையே, பேரதிர்ஷ்ட நாளில் பேரதிர்ஷ்டத்து செய்தி ஒன்று இன்று இந்த வராகியின் மூலமாக உனக்கு கிடைத்திருக்கின்றது. என் குழந்தையே, இந்த தாயானவள் வாக்கினில் உண்மை இருக்கிறது என்பதையும் நம்பினால் மட்டும், நீ தொடர்ந்து கேட்டால் மட்டும் போதும். ஒரு தெய்வம் உன்னை சுற்றி வருகிறது என்றால் நீ என்ன நினைப்பா? அம்மா, நீதானே என்னை சுற்றி வருகிறாய் என்று. என் குழந்தையே, அது ஒரு வகையில் உண்மையாக இருந்தாலும் நான் சொல்ல போகின்ற இந்த தெய்வத்தை நீ வணங்குகின்றாயா இல்லையா என்பதை முதலில் நீ எனக்கு உறுதி செய்ய வேண்டும். இவர்களை வணங்குவது மிகவும் முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கின்றது. அதனால் இவர்களை வணங்குகின்றாயா என்பதையும் முதலில் நீ உறுதி செய்ய விட்டால் ஆனால் நிச்சயமாக இந்த தெய்வம் உன்னை சுற்றி முதலில் வருவதற்கான காரணத்தையும் நீ தெரிந்து கொள்வாய். அவரிடத்திலிருந்து உனக்கு என்ன கிடைக்கப் போகின்றது என்பதையும் நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, எப்போதுமே உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை தெய்வங்களும் உனக்கு துணையாக இருந்தாலுமே ஒரு சிலரை நீ மறந்துவிடத்தான் செய்கின்றாய். எப்போதுமே உன்னுடைய குலதெய்வத்தின் மீது உன் அன்பு அதிகமாக இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக உன்னுடைய இஷ்ட தெய்வத்தை நீ வணங்கி கொண்டிருக்கின்றாய். அதற்கும் அடுத்தபடியாக உன்னுடைய முன்னோர்களை வழிபட்டு கொண்டிருக்கின்றாய். கடைசியாக என் குழந்தை, நீ வணங்க வேண்டிய ஒரு தெய்வத்தை நீ மறந்துவிட்டாய் என்றுதான் உன் அம்மா நான் சொல்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உன் தாயானவள் ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்றால் நிச்சயமாக அதில் இருக்கின்றவர்கள் ஆழமான உண்மையை நீ புரிந்து கொண்டு அதை சரியாக உன் வாழ்க்கையில் நடத்த வேண்டும். எல்லாவற்றிற்குமான விளக்கத்தையும் நான் உனக்கு சொல்லிவிட்டேன். அதனால் எந்த ஒரு விஷயத்தையுமே பெரிதாக எடுக்காமல் எதை மட்டும் நீ உறுதியாக செய்தால் போதும். இன்று இந்த வராகி உனக்கு தரக்கூடிய இந்த செய்தியானது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மிக பெரிய பலனை கொடுக்க கூடியதாக இருக்கும். உன்னை சுற்றி நடந்த பல விஷயங்களுக்கு உனக்கு தீர்வை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இது நாள் வரையிலும் நீ கடந்து வந்த உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் நிச்சயமாக மேலும் மேலும் அதிகப்படியான ஊக்கத்தை உனக்கு கொடுப்பதற்காக இருக்கும். எல்லாவற்றையும் தாண்டி நீ அதிகப்படியாக இப்போது இருக்கின்ற சூழ்நிலைகள் என்னவென்று ஒரு தாயாக என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது.
ஆனாலும் இதற்கெல்லாம் பிரச்சனைகள் எங்கிருந்து வருகின்றது, அதற்கு என்ன காரணம் என்பதையும் புரிந்து கொள்ள ஆசைப்படுகின்றாய். உன்னை சுற்றி இருக்கின்ற எத்தனையோ விஷயங்கள் உன்னை காயப்படுத்திய போது கூட அதை கண்டு கொள்ளாமல் நீ சென்று கொண்டிருந்தால் மட்டும்தான் உன்னால் இங்கே புரிந்து கொள்ள முடியும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் பிள்ளையோ, பணம் அதிகாரப்படைத்த மனிதர்கள் மற்றவர்களை துச்சம் என்று நினைக்கும் வரை யார் வாழ்க்கையிலும் நல்ல நடந்துவிடப் போவதில்லை. எவன் ஒருவன் தன்னிடத்தில் அதிகமாகத்தானே இருக்கின்றது, தமக்கு தேவையாக போக உள்ளதை நாம் செய்ய போகிறோம் என்று சொல்லி அதனை ஓரிடத்தில் ஒப்படைக்கும் போது அதனை நிச்சயமாக எல்லோருமே ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஏனென்றால் சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றி சில நேரங்களில் சரியான புரிதல் வராமல் இருப்பதனால்தான் என் குழந்தைக்கு என்ன நடந்தது, எது நடந்தது என்பதையும் புரிந்து கொள்ள போய்விட்டது. இனியும் இப்படியே ஒன்றும் தெரியவில்லையே, கவனிக்காமல் சென்று விட்டேன் என்பது போன்ற விஷயங்களை எல்லாம் சொல்லிக்கொண்டு தெரியக்கூடாது. உனக்கு பக்குவம் என்பது வந்து விட்டது. இதற்கு மேலும் நீ என்ன செய்ய போகிறாய் என்கின்ற சூழ்நிலையும் உனக்கு வந்துவிட்டது. இதை எல்லாவற்றையும் நான் நீ நல்லபடியாக இருப்பாய் என்று உன் அம்மா உனக்கு நான் ஆசிகளை வணங்குகின்றேன். நான் உன்னோடு இருக்கும் வரை எந்த தீய சக்திகளும் உன்னை விட்டு நெருங்காது. ஆனால் நல்ல சக்தி உன்னை நெருங்க வேண்டும் என்று நினைக்க வேண்டும். நல்ல சக்தியை உன்னுடைய இல்லத்தில் நீ வரவழைக்க வேண்டும். அவர்களின் வருகைக்கு உன் இல்லத்தின் வாசலிலிருந்து எப்போதும் உன்னை வாழ்த்த வேண்டும் என்றுதான் உன் அம்மா நான் சொல்கின்றேன். அப்பேற்பட்டவர் யார்? முதலாவது உன் குலதெய்வத்தை நீ வணங்கி கொண்டிருக்கின்றாய். இரண்டாவதாக உன்னுடைய இஷ்ட தெய்வத்தை வணங்கி கொண்டிருக்கின்றாய். மூன்றாவதாக அமாவாசை நாட்களில் உன்னுடைய முன்னோர்களை வணங்கி கொண்டிருக்கின்றாய். நான்காவதாக நீ வணங்க வேண்டியது என் குழந்தையே உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற கன்னிப்பெண் தெய்வம். மற்றதையெல்லாம் சரியாக செய்து கொண்டிருக்கின்றன. நீ இவர்களை மட்டும் கண்டு கொள்ளாமல் விட்டதற்கு காரணம் கொண்டு இவர்கள் எல்லாம் நாம் நேர்மறையாக செய்ய வேண்டும் என்று நினைக்கும் போது அது அப்படியே தனக்கு எதிர்மறையாக விளைந்து விடுகின்றது. இப்படிதான் இந்த வாழ்க்கையானது உனக்கு அத்தனையும் கொடுத்து கொண்டிருக்கின்றது.
அப்படி இருக்கும்போது இப்போது நடக்கின்ற இந்த விஷயம், அதாவது உன்னுடைய கன்னி பெண் தெய்வத்தை நீ எதற்காக வணங்க வேண்டும் என்று உன்னுடைய தாயானவள் நான் சொல்கின்றேன். என் பிள்ளையே, எல்லா தெய்வங்களும் தன்னுடைய பிள்ளைக்கு நல்லதை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று எண்ணம் இருக்கும். ஆனால் எப்போதுமே அது சரிபட்டு வந்து விடாது. எப்போதுமே அது சரியாக நடக்க முடியாது. நீ கன்னி பெண் தெய்வத்தை வணங்க வேண்டும் என்றால் முதலில் உனக்குள் இருக்கின்ற எண்ணங்களை தெளிவாக வைத்திரு. உனக்குள் எப்போதுமே நான் இருந்து அதை உனக்கு நடத்துவேன் என்று நினைவில் இருக்கட்டும். உனக்கு கஷ்டங்கள் வரும்போது, சோதனைகள் வரும்போது என் பிள்ளை உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற தெய்வத்தை பார்த்து வணங்குகின்றாய் அல்லவா? உன்னுடைய இல்லத்தில் கன்னி தெய்வம் தெய்வத்தை என் பிள்ளை நீ வணங்க வேண்டும். அவர்கள் யாரென்று உனக்கு நான் இப்போது சொல்கின்றேன். என் குழந்தை ஒரு பெண்ணானவள் இந்த உலகில் தோன்றி மனம் முடிக்காமல் கன்னி மறைந்தாள். அவள் வழிபாடு பண்பாடும் நம்முடைய கிராமங்களில் எல்லாம் தொடர்ந்து வரும். பெண்களை தெய்வம் வழிபடும் வழக்கம் நம்முடைய தேசத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது, எப்போதுமே இருந்து கொண்டிருக்கின்றது. சக்தி வழிபாடு என்பது நம் தாய் வழிபாடுதான். என் பிள்ளையே, எப்போதுமே இந்த கன்னி தெய்வம் போற்றப்படுவதற்கு பல காரணங்கள் உண்டு. இன்பத்தை கருவாக்கினால் பெண்கள் உயிருக்குள் உயிர் அமர்ந்து மனித குலத்தை விருத்தியடைய செய்வதற்கு பெண்தான். இந்த காரணத்திலேயே பெண்களை மகாசக்தியாக பார்த்திருக்கின்றார்கள். அந்த காலத்தில் இருந்த மனிதர்கள் தன்னை விட பலம் குன்றிய பெண்ணை பார்த்து பயந்திருக்கின்றார்கள். அவளை கையெடுத்து கும்பிட்டிருக்கின்றார்கள். இந்த பழக்க வழக்கம் அவர்கள் வரலாற்றுக்கும் இன்று நிலவும். சற்றுதான் வாழ்க்கையும் ஒரு பெண் இந்த உலகத்தில் தோன்றி அவரின் வாழ்க்கையும் முடியும். அவளுடைய ஆசைகள் எல்லாமே நிறையாசையாக போயிருக்கும் அல்லவா? என் குழந்தையே, இந்த பெண்கள் பெரும்பாலும் அவர்களுடைய சராசரி வாழ்க்கையை தவற விட்டவர்கள் அல்லது துச்சமாக தூக்கி எறிந்தவர்கள், கன்னி தன்மையை கொடுத்து தாய்மையாக்கி பெற முடியாமல் இருந்தவர்கள். இதனாலேயே சராசரி பெண்கள் ரச்சி தேவை தெய்வ நிலைக்கு இவர்கள் உயர்ந்து விடுகின்றார்கள். சுமங்கலிகள் கன்னி தெய்வங்கள் வழிபட்டால் மங்களாய பலம் அதிகரிக்கும். கன்னி பெண்கள் விரைவில் திருமண யோகம் கைகூடும் என்ற பொதுவான நம்பிக்கை இருப்பதால் கன்னியை வணங்கும் வழக்கம் எல்லா இடங்களிலும் இருந்து கொண்டிருக்கின்றது.
இந்த தெய்வங்களுக்கு ஆடி மாதம் தை மாதங்களில் சிறப்பான பூஜைகள் செய்வது வழக்கம். பெரும்பாலும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில் இந்த நாட்களில் வணங்குவதை நாம் கடைபிடித்து வருகின்றார்கள். மேற்கண்ட மாதங்களில் வணங்க முடியாததால் தை மாதம் இரண்டு இரண்டாவது நாளில் கன்னிக்கு பூஜை வைத்து வணங்குவார்கள். தங்கள் குலதெய்வத்தின் பங்குனி உதிரத்தில் வணங்கும் போது கூட மாறாக வீட்டில் உள்ள கன்னி தெய்வத்திற்கு வழங்குவது வழக்கமாக இருக்கின்றது. பொதுவாக ஒவ்வொரு திசைகளையும் கன்னி மூலைகளை அக்னி மூலை, வாயு மூலை, ஈசன மூலை என்று பிரித்து கூறுவதுண்டு. அதில் வடகிழக்கு மூலை இறைவனுடைய ஈசன மூலை என்றால் தென்மேற்கு மூலை கன்னி தெய்வத்திற்குரிய கன்னி மூலை என்கின்ற தனி சிறப்பும் பெற்றது. கன்னி வழிபாட்டின் முக்கியத்துவத்தை உனக்கு உணர்த்தும் விதமாக அது இருக்கின்றது என்பதை புரிந்து கொள். பெரும்பாலும் இறை வழிபாட்டிற்கு இணையான வழிபாடாக கன்னி தேவ வழிபாடு போற்றுகின்றது. இங்கு இருக்கின்றவர்கள் நேரிலோ அல்லது விபத்திலோ நோயிலோ மடிந்து விடுகின்றார்கள். குடும்ப ஒற்றுமைக்கு கன்னி தேவ வழிபாடு முக்கியமான பங்கு வகிக்கின்றது. குடும்பத்தில் பலருக்கும் மனஸ்தாபம் இருந்தாலும் கூட கன்னி தெய்வத்தை வணங்கிவிட்டார்கள். ஆனால் அனைவரும் ஒன்று கூடி விடுவார்கள். இது குடும்பத்தில் எழுதப்பட்ட ஒரு சட்டம் என்பதை புரிந்து கொள். ஏதேனும் குடும்பத்தில் ஒற்றுமையாக இருப்பதுதான் கன்னி தெய்வத்திற்கு பிடிக்கும். அனைவரும் குடும்பத்தோடு நின்று வணங்கினால் கன்னி தேவ மனம் குளிர்ந்துவிடும். இறந்த பெண் வயதுக்கு ஏற்ப அவர்களுக்கு உடை எடுத்து வைப்பார்கள். சிறுமிகளுக்கு அதற்கேற்ற ஆடைகளும், இளம் பெண்களுக்கு பாவாடை சட்டைகளும் தாவாணிகளும், அதைவிட பெரிய பெண்களுக்கு சேலையும் சட்டைகளும் வணங்கி வைத்து வணங்குவார்கள். அந்தி கருக்களில் கன்னி வணங்க வேண்டு துவங்குவார்கள். மஞ்சள் கிழங்கு சீருடை அல்லது சேலை, கண்ணாடி சீப்பு வளையல்கள் வைத்து பிச்சுப்பு வைத்து வழங்குவார்கள். மறிக்கொழுந்து படைத்து சாம்பிராணிகள் மணத்தை வீடு முழுவதும் நிரப்பி முற்றத்தில் நீர் தெளித்து கன்னியை வணங்க வேண்டும். இந்த நார்பெட்டி கன்னி பெட்டி என்று பெயர். கன்னி பெட்டியை வைக்கும் போது அந்த குடும்பத்தில் உள்ள பூ படைத்த பெண்களுக்கு அருள் வந்து நிச்சயமாக மூ உச்சரிக்கும் அவர்களை தங்களது குறைகளை முறையிட்டு தீர்மானிக்குமாறு குடும்பத்தை வேண்டுவார்கள். தன்னை மறக்காமல் வழிபட்டால் துயரத்தை போக்கி குடும்பத்தை தலை தோங்க செய்வார்கள். அவரிடமிருந்து அருள்வாக்கு கும்பிடுவதற்கு கிடைக்கும். பின்னர் கன்னி மூலையில் உயரமாக இடத்தில் இளநார் பெட்டியை வைத்து விடுவார்கள். முதலாம் ஆண்டு வைத்து படைத்த கன்னி பெட்டியை மறு ஆண்டுதான் எடுப்பார்கள். கன்னி பெட்டியை அடுத்த நாள் எடுக்கும் போது அதில் கடந்த ஆண்டு வைத்த மஞ்சள் மூளை விட்டு இருந்தால் தெய்வம் துடியாக இருப்பதாக நம்பிக்கை.
அதற்குள் வைத்திருக்கும் துணியை குடும்பத்தில் உள்ள ஒரு பெண்ணுக்கு உடுத்த கொடுக்க வேண்டும். அதுவும் குறிப்பாக தனது வீட்டில் மணமகாத பெண்களுக்கு மட்டுமே கொடுக்க வேண்டும். அவர்கள் தினம திருமணம் முடிந்து விட்டால் வேறு வீட்டு பெண், எனவே அவர்களுக்கு கன்னி கும்பிட்ட துணி ஒருபோதும் கிடைக்க கூடாது. வீட்டுக்கு ஒரு மருமகளுக்கு கன்னிக்கு வணங்கிய துணியை கொடுக்கலாம். ஆனால் அவர் அந்த குடும்பத்தின் பெண்ணாகிவிட்டார். அல்லது தனது பொருள் கூட தனது குடும்பத்தில் வசிக்கும் ஒருவருக்கே கிடைக்க வேண்டும் என்று கன்னி தெய்வங்கள் சொல்லியிருக்கின்றது. குடும்ப ஒற்றுமைக்கு இந்த கன்னி வழிபாடு ஒரு சான்று. இன்றைய நவீன யோகத்தில் ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களுக்கும் பொருள் நாட தேட தேடி சென்று கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? ஏதேனும் ஒரு கல்யாண கோலத்தில் ஒன்று சேர்வது மிகவும் கடினமாக இப்போது மாறிவிட்டது. உறுப்பினர்களை ஒன்று சேர்க்கிறது. குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து நாம் படைக்க தயாராக செய்ய வேண்டும். என் பிள்ளையே, இங்கே பணியாரம் அதிச அதிரசம் என இனிப்பு பலங்காரங்கள் கன்னிக்கு மிகவும் பிடிக்கும். படியலில் படையலில் நிச்சயமாக பணியாரமும் அதிசர அதிரசமும் இருக்க வேண்டும். என் குழந்தையே, பாயாசத்தோடு ஒரே நேரத்தில் அமர்ந்து வைத்திருக்க வேண்டும். அனைவரும் பரிமாறிவிட்டு ஒரு இடத்திலிருந்து அமர்ந்து சாப்பிடுவார்கள். இந்த சம்மந்தி விருந்து கன்னி வழிபாட்டில் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றது. இந்த வழிபாட்டிற்கு வருடத்திற்கு ஒரு முறை குடும்பத்தினரை ஒன்று சேர்த்து விடுகிறார்கள். உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் உறவை தேடி தேடி வருகின்றார்கள். பெரும்பாலுமே எந்த ஒரு பெண்ணுக்கும் எப்போதும் தன்னுடைய பிறந்த வீட்டின் அதிக அதிகமாகத்தான் இருக்கும். கன்னிகளும் ஆசை தம் வீட்டில் அண்ணன் தம்பி என்று உறவு முறைகள் அனைவருக்கும் ஒன்றாக நின்று தம்மை வணங்க வேண்டும். அப்படி வணங்கும் போது மனம் குளிர்ந்து அவர்களுக்கு வேண்டும் வரம் கொடுப்பாள். எல்லா இடங்களிலுமே இது நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. பெரும்பாலும் ஒரு கன்னி தெய்வமானது ஒரு வீட்டில் துடியாக இருக்கிறது என்றால் அந்த வீட்டில் செய்வினை கோளாறுகள் எல்லாம் நீங்கிவிடும். பேய் பிசாசுகள் எதுவும் இருக்காது. நோய் நொடிகள் எதுவும் அண்டாது. குழந்தைகள் திடீர் திடீரென்று அழுதால் கூட கன்னி பூஜை வைக்கவில்லை என்று கன்னி பயங்கர காட்டும் என்று சொல்லுவார்கள். கன்னி தன்னுடைய தேவைகளை குழந்தைகள் மூலமாக பூர்த்தி செய்து கொள்வார்கள் என்றுதான் அர்த்தம். இது அப்படி பலவிதமான பேச்சுகளுக்கு இடமாக்கி விட்டது. குழந்தைகளுக்கு கல்வி செல்வம் கிடைக்கும் போது கன்னியை வணங்கும் போதும் நிச்சயமாக இருக்கின்றது. ஒருவர் தனது வீட்டில் கன்னியை வைத்து வணங்கினால் அவர் வேறு எந்த தெய்வத்தையும் தேடி போக வேண்டிய அவசியம் கிடையாது. கன்னிகளின் கதை பல வேறுபாடு பேச்சுப்பட்டு வந்தாலுமே என் குழந்தை, சில கதைகள் ஒருவரின் மனதை உருவாக்குவதாக இருந்துவிடும். ஒரு குடும்பத்தில் தாயும் தலைமகளாய் இருந்த சிறுமி ஒருவள் இறந்து விட்டால் அந்த பெண்ணுக்கு பாவாடை சட்டை எடுத்து வைத்து கும்பிடுவதை வழக்கமாக கொண்டிருக்கின்றார்கள். இருபத்தி மூணு வருடங்கள் கழித்து ஒரு நாள் அந்த கன்னி பெண் தாயின் கனவில், தாயாகவே எனக்கு இருபத்தி மூணு வயதாகிட்டு இன்னும் எனக்கு பாவாடை சட்டை தானா, அது எனக்கு போதவில்லையே என்று கண்ணீர் மல்க கேட்க, அந்த ஆண்டு முதல் சேலை சட்டை வணங்கி வைத்து ஆரம்பித்து விடுவார்கள். கன்னி தெய்வம் குடும்பத்தில் ஒரு உறுப்பினராக மறைந்து வாழும் குழந்தையாகத்தான் வணங்கப்படுகின்றோம். ஒரு வீட்டில் கன்னி தெய்வத்தை வணங்க மறந்து விட்டார்கள். அவ்வீட்டில் பிறந்த குழந்தை தினம் இரவு பயந்து அழுது கொண்டே இருந்தது. ஒரு நாள் வைத்தியர் ஒருவர், உங்கள் கன்னி தெய்வத்தை வணங்குவர்கள் எல்லாம் சரியாகிவிடும் என்று கூற, கன்னியை வணங்கி கன்னி மூலையில் குழந்தையை கிடத்தி எடுத்த பிறகு தானாகவே நின்று விட்டதாம். இதுபோல கன்னி தெய்வங்கள் இந்த நவீன யோகத்தை விளங்கி வருகின்றார். பல அற்புதங்களையும் அதிசயத்தையும் கொண்டிருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு, என் பிள்ளையே, நார்பட்டியானது எங்கு கிடைப்பதில்லை, அது மிகவும் இப்போது கிடைப்பதற்கு அரிதமான ஒரு பொருளாக மாறிவிட்டது. கிராமங்களிலும் வீடுகளிலும் இந்த நார்பட்டி பல வண்ணங்களில் கிடைக்க தொடங்கியிருப்பதை இப்போது வழக்கத்தில் காணலாம். என் குழந்தையே, சொன்ன விஷயம் உனக்கு புரியும் என்று நான் நம்புகின்றேன். கன்னிபெண் தெய்வத்தை வணங்க மறக்காதே. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பல நன்மைகளை அவர்கள் நடத்த காத்து கொண்டிருக்கும் போது அதை இல்லை என்று ஒருபோதும் வேண்டாம். ஒருபோதும் நீ மறந்துவிட மறத்துவிடக்கூடாது. கன்னி தெய்வத்தினுடைய அன்பையும் அருளையும் பெற்று இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்களை எல்லாம் உன் இல்லத்தில் நிறைவேற்றிவிட வேண்டும். குலதெய்வத்தை வணங்குகின்றவர்கள் இவர்கள் தெய்வத்தை வணங்குகின்றார்கள். முன்னோர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள் இந்த கண் பெண் கண் பெண்ணி தெய்வத்தை மட்டும் எதுக்கு விடுகின்றார்கள்? சரியான நேரம் கிடைத்த போது அவர்களுக்கு அது மறந்து போய் விடுகின்றது. அதனால் என் குழந்தை, இனிமேலாவது இதை நீ சரியாக பின்பற்றி கொண்டிருந்தால் போதும். உன் தாயாவன் அவள் சொன்ன வார்த்தைகளில் உண்மையாக அர்த்தம் இருக்கின்றது என்னவென்று உனக்கு நிச்சயமாக புரிந்துவிடும். இனி எதற்காகவும் என் குழந்தை நீ யோசிக்காதே. தாயானவள் ஒரு விஷயத்தை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறேன் என்று எண்ணும் போது இதிலிருந்து உன் வாழ்க்கைக்கான சந்தோஷத்தையும் நீ பெற்றுக்கொள்வாய். இந்த தெய்வத்தை வணங்கினால் இது போன்ற வாழ்க்கையில் இருந்த கஷ்டங்கள் எல்லாம் நான் அறிந்து இந்த வராகி இதை தெரிந்து கொண்ட பிறகும் கூட அப்படியே செல்ல மனமில்லாமல் உன்னிடத்தில் விட மாட்டேன். இப்போது இதனை சொல்லிவிட வேண்டும் என்று இருக்கின்றேன். இங்கு முக்கியமான தெய்வங்கள் நான்கே நான்கு தான். உன்னுடைய குலதெய்வம், உன்னுடைய இஷ்ட தெய்வம், உன்னுடைய முன்னோர்கள், உன்னுடைய கன்னி பெண் தெய்வம். இவரின் நான்கு பேருடைய ஆசைகளையும் ஒருபோதும் என் குழந்தை நீ மறந்துவிடக்கூடாது. யார் தடுத்தாலும் சரி உனக்கு கிடைத்தே தீரும் என்பதையும் இந்த தாயானவளின் அன்பு உனக்கு கிடைத்து கொண்டிருக்கின்ற போது இது போன்ற ஒரு விஷயம், இது போன்ற ஒரு சந்தோஷம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று மனதார எண்ணி அவர்களை வழிபட்டால் நிச்சயமாக உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற பலவிதமான கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி குடும்பத்தில் ஒற்றுமை நிச்சயமாக அதிகரிக்கும். இங்கு எல்லோருக்கும் இருக்கின்ற இதையெல்லாம் செய்வது உன்னால் முடிந்த விஷயம் மட்டுமல்லாது சிறிதளவு செய்ய இருக்கின்றது என்று தொடங்கினால் போதும். குறைந்தபட்சம் துணியாவது அவர்களுக்கு எடுத்து வைத்து அவரை வழிபட்டால் மனம் குளிர்ந்து எப்போதுமே உன் இல்லத்தில் இருந்து கொண்டிருப்பார்கள். உனக்கான நல்ல ஆசிகளை வழங்கி கொண்டிருப்பார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை, இந்த தை மாதத்தில், ஆடி மாதத்தில் இந்த கன்னி பெண் தெய்வத்திற்கு கடைசி மாதம் வரை நீ பூஜைகள் செய்யலாம். என் குழந்தையே, இந்த தெய்வங்களின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு உண்டு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு. ஓம் வராகி தாயே போற்றி போற்றி.